மரியாதை பேசு, ஓகே?
மரியாதை. நீ காலாலத்தான் இடுவே. நான் போ போ, பை தானே உனக்கு? ஒரு பை கிடையாது, உனக்கு நாலஞ்சு பைக்குது.
ஏய், என்னடா என்ன மேல வைக்கிற?
ஆமா, என்ன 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 அப்ப மேல வைக்காத, கீழே வைக்கிட்டான்.
ஏய், கைய வைக்காத.
அப்ப கை வைக்காத, காலை வைக்கிட்டான்.
ஏன் காலை வைக்கிற?
அப்ப கையை வைக்க கூடாது.
லேலங்குடி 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 லேலங்குடி.
பாம்பு பொட்டிக்குள்ள பூந்துக்கிச்சு.
அருமை.
நல்ல வேளை இங்க போடுறான்னு வந்துச்சு. நான் உஷாரா
இன்று என்ன நமக்கு
இன்னைக்கு என்ன
இல்லையா?
மணிமணி சுட்டிக் கொள்ள நாள்.
நீங்க போற சேர நான். ஆமா, இரு இரு.
என்னடா பேசுகிறாய்? சந்தோஷமாக இருக்கிறது.
ஏ இருறா, முகமூடி கொள்ளக்காரா இருறா.
என்ன எந்நாட்டுக்கு பொன்னாடா வாழ்ந்து வரக்கூடிய
அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சகோதர நல்ல வேலை செய்யுங்க. செக் பண்ண நல்லா இருக்குது. குரல் உண்மையிலே அருமையாக இருக்குது.
மைக் செக் பண்ணலாம்.
ஏய் டாபரு,
அம்மா உண்மையிலே சொல்றேன், அதை விட இது சூப்பராக இருக்குமா.
சரி சரி போ.
அம்மா உனக்கு சைஸ் கரெக்டாக இருக்குது.
ஏய்
என்னடா ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும் என்று தெரியாது.
இல்லைங்க, வாய்க்கு ஏற்ற மாதிரி. அந்த வாய் பாருங்க, அதே மாதிரி வாய்க்கு இதே மாதிரி மைக்கா. இது எப்படி இருக்குது? நேரா எப்படி?
பாப்பா உன் வாய்க்கு தான் செட் ஆகும்.
வாயிலே அடிப்பேன்.
மகாபாரதமே சொல்ல மாட்டேன்.
இன்னைக்கு எந்நாட்டுக்கு பொண்ணா? ஏய், ஹெவியா தான்டா இருக்குது. நல்லா இருக்கு மைக்கு.
கை வைக்காத மைக்கில, மைக்கில கை வைக்காத,
ஹலோ ஹலோ ஹலோ,
ஷாக் அடிக்குமா?
நம்ம கட்டைக்கு ஆகாது.
பிகிரு பிகிரு பிகிரு.
கை பேசு.
ஆ. புரியல, சொல்லுடா. அதுக்குன்னு நீ எதுனா ஒரு கமெண்ட் பண்ண நான் எதுக்கு
வராதுமா, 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 வராது. கை வைக்காத வராது. எங்க அம்மாவுக்கு வச்சே வராது.
அடக்கமா தான் உட்காரேன். சேர்ல போய் காலை வேற தூக்கின்னு வச்சுன்னு உட்காந்துக்கிறேன்.
எவ்வளவு நேரம் தாம்மா கிளி காத்து இல்லாது.
இல்லையா ஜோசி பாக்குறேன்னா எல்லாம் உள்ள வந்து சொல்லி கொடுத்துருவான் தான். அவனை கேளு. தூளம் தான். என்ன எந்நாட்டுக்கு பொன்னாட வாழ்ந்து வரக்கூடிய போடா உங்க அம்மா தாலி இறக்க போடா.
Hello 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 hello.
நான் நாளைக்கு கூட நான் வந்து வாசிப்பேன்டா. இன்னும் Anusandhya hair cooling service, Anusandhya hair cooling service இன்னும் ஓனராக திகழக்கூடிய கார்த்தி என்று சொல்லக்கூடிய உயர்ந்த உள்ளமாக திகழக்கூடிய ஏகாம்பர நல்லூரை கிராமத்தை சேர்ந்த கார்த்தி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் அனுசந்தியா ஹேர் கூலிங் சர்வீஸில் பணிபுரியக்கூடிய ஐயா அவர்கள் எனக்காக ரூபாய் 101 ரூபாய் வரையுள்ளார். Air cooling service and sales எதுனா வேணும்னா ஆக்சுவலி கூகுளில் கூட டைப் பண்ணி பாருங்க. Anusandhya cooling service, I love you. எனக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு ஏசி.
ஆமா, எங்க அம்மா விளம்பரம் மாட்டேங்கிறாங்க. கிடைக்குமா?
பாப்பா உள்ள போதுன்னா குளு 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 குளுன்னு இருக்கும் பாரு. ஆனா அவனை நான் பீலி பண்ணிட்ட விடுனா.
மாங்காய் போட்டீங்கன்னு வச்சு பழுத்திக்கு வந்து
ஆனா அவன் பேர் என்னண்ணா? நீ சொல்லுண்ணா நீ.
கோவிந்தராஜ்.
அதனால தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்க, வந்துடும். I love you.
யாருக்கு I love சொன்னாங்க தெரியல.
ஏ கூலிங்னாவே நான்
இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, யாரு I love சொன்ன?
யாருன்னா எடுத்துக்கங்க.
குத்து மதிப்பா அச்சு விடுறா பாரு. அரே ஐயோ தேவடி அச்சு விட்டா மொத்தமா.
ஏண்டா டேட் ஆபது?
ஏ தேவடியா, இது போன் நம்பர் இது.
அவன் என்ன நினைக்கிறான்னா, டே நீ ஒருன்னு தாண்டா ஒருத்தி தாண்டா சொல்ற மாதிரி.
அங்க பார்த்து இங்க வச்சுக்கிறா.
ஆமா, ஏதோ கட்டை போய் வாங்கிறான்னு, கோணி போய் வாங்கிறான்னு எங்க நீ
கட்ட பையா. ஏய் உம்மா விட்டான்னு வச்சுக்கோ.
ஏ நீ என்னடா விடுறதுக்கு? நான் காலால் இடக்கூடிய வேலை உன் கரத்தால் ஆடா
கரத்தால் செய்யக்கூடிய
ஏய் ஏய், நீ காலால் தான் இடுவ.
டே டேபரு
நான் போ, நான் மோசமான ஆள். யாருக்கு பேசுறேன், யார்கிட்ட பேசுன்னு பார்த்து பேசு. இவன் விடுவான் காலால, நான் விட மாட்டேனா? நாங்களாம்
மரியாதை பேசு. ஓகே.
மரியாதை. நீ காலால தான் இடுவே. நான் போ போ. பை தானே உனக்கு? ஒரு பை கிடையாது, உனக்கு 4-5 பைக்குது.
ஏய் என்னடா என்ன மேல வைக்கிற?
ஆமா, என்ன என்ன என்ன? அப்ப மேல வைக்காத, கீழே வைக்கிட்டான்.
ஏய் கைய வைக்காத.
அப்ப கை வைக்காத, காலை வைக்கிட்டான்.
ஏன் காலை வைக்கிற?
அப்ப கையை வைக்க கூடாது.
ஏய், இந்த மாதிரி வார்த்தைக்கெல்லாம் ஏடு வரும். மஞ்சள் டவல் தானே போட்டுங்கிற, காப்பு தானே கட்டிக்கிற, ஏன்ற ஊன்ற
ஓ, நான் மஞ்சள் டவல் போடனா சிரிக்கூடாது சட்டங்குதா?
காப்பு கட்டிக்கிறாங்க, அதுக்கெல்லாம்
காப்பு கட்டிருந்தா சிரிக்கூடாது சட்டங்குதா?
சிரிக்க வேணான்னு சொல்லல.
அப்படின்னா
அந்த மாதிரி
தட்டுறா நீ தட்டுறா. அவன் ஏன் கை தட்டுறான்னு எனக்கு தெரியும்.
ஏன்
கைக்கு தட்டுறான். அது அவர் கூட ஏன் விசில் அடிக்க தெரியுமா?
ஏன் வாய்க்கு நான் அடிக்கிட்டா
வாய்க்கு தான் அடிக்குது. நீ என்ன அடிப்புன்னு எனக்கு தெரியும். போ, ஒன்னும் இல்லை.
உம்மா தாலி அறப்பேன்.
அர்த்தரே எங்க அப்பா சுத்தமா பிடிக்கல.
எங்க கட்டை பை கோணி பையலாம்
கட்ட பையா அதோப்பா இதோப்பா வந்து விட்டாங்க போடி.
தன்னை உன்னை ஏமாற்றும்.
இப்போது பொங்கல் வைக்க போகிறார்கள். அது சொல்லாத. அத்தான் அத்தான். ஓ சொல்லாத, எனக்கு பிடிக்காது. ஓ சும்மா அதே சொல்லுங்க.
எங்க அதுக்குள்ள ஓ எங்க ஓ
போடுப்பா போடுப்பா போடு போடு. நீ அவன் ஒன்னும் பாடு. யா எனக்கு கொஞ்சம் வா யா.
உன்னை அடிக்கிறதுக்கே ஒருத்தர் வந்திருக்கிறாரு. முதல்ல அவர் அடிக்கிறாரா பாரு.
சண்டாளி பாவி துரோகி. இடுப்பில் கை வைத்தேன் அமைதியாக இருந்தார். தொப்புளில் கை வைத்தேன் அமைதியாக இருந்தார். கட்டி பிடித்து அவளே முத்தம் கொடுத்தா. அப்போ நான் தம்முன்னு இருந்தேன். வாடினா வரமாட்டேன் தேவடியா. கேட்டா துட்டு இல்லைன்றாங்கட்டா. ஒன்னும் இல்லையா?
பணம் இருந்தா தான் போவியா?
ஏ அங்க போய் பங்களாவை பார்த்தா தாண்டி தெரியும் பங்களாவில் என்ன நடக்குதுன்னு. பங்களாவை பார்க்காத பேசுங்கிற. எங்கிட்ட எதுவும் கூட பாரு. என் தம்பிக்காரன் அவன்கிட்ட எதுவும் இல்லை. நீ எப்படி சொல்ற? அவன் எப்பவுமே கும்பகாரன் மாதிரி தூங்கி தான் இருப்பான். நீ தான் தட்டி எழுப்பணும். என்ன பாச அடி வீடா
ஒரு டென்ஷன் ஆகும் மனுஷனுக்கு.
அடி தேவடியா சண்டாளி.
கஷ்டப்பட்டு வாங்கணுங்க.
ஐயோ அடி போ சண்டாளிடா.
அது கஷ்டப்பட்டு உனக்கு கொடுக்குறாரு பாரு ஒருத்தர். அதோ பாரு, அவர் தான் இப்ப உனக்கு கொடுக்க போறாரு.
அவர் தேவடியா யாரும்
மாமா போடுங்க மாமா.
அவர் கொடுக்க சும்மா
யாரு இவரு?
இவரு தெரியலையா?
ஆர்மியில இருக்காரா?
உங்க லவ்வர்.
ஆர்மியில இவர் யார் தெரியுமா?
ஆமா
மாமாவா இவரு?
நானா ம் ம்
ஆமா,
அவர் போயிட்டு
ஏற்கனவே எங்க அண்ணி இருந்தாங்களா ரோஜா?
கேள்வி விடு.
நீ போயிட்டாங்க, பரவாயில்ல இருக்கட்டும்.
இன்னும் பால்காரன் என்று சொல்ல பால்கார் தானே ஒரு, ஆமா மீசக்காரங்க உட்கார்ந்த ஐயா அவர்கள் எங்கள் குரும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்தில் நகைச்சுவை நாயகன் அண்ணன் முருகன் அண்ணன் அவர்களை பாராட்டி
மீச பார்க்காது என்ன உக்காந்தாரு. ஏப்பா நீ துட்டா வாச்சாள் விடு.
அண்ணன்
எப்படியா திடீர்னு அண்ணன் சொல்றான்?
அண்ணன் சொல்லக்கூடாதா?
அம்சம் சொல்லக்கூடாது.
சரி,
முருகன் தம்பி அவர்களை
ஏய், நீ நாயன் கூட சொல்லு, தம்பி அண்ணன் சொல்லாத.
இவனை
அப்படி கூட சொல்லு, அது ஒன்றும் பெட்ரு.
அக்கா
மாமான்னு சொன்னா இன்னும் டேஞ்சர் பண்ணி வேற 10 பேர் எம்பி நடத்திடுவான்.
அதனால இவனை பார்த்து 101 ரூபாய் எனக்காக ரூபாய் 101 ரூபாய் வாரி வழங்குள்ளார்.
ஆ ஆ எப்பா நீ போம்மா, இப்போ வேணாம், நீ வாத்து போ. அவர் பால்காரர் போயிட்டாரு. அவர் போடு குமுறு.
மாமா நீங்க யாருங்க இவரு?
எங்க அண்ணி இருந்தாங்களா ரோஜா, அவங்க அண்ணன்.
நல்ல பொம்பளை அவங்க. ஐயோ ஏங்க
இப்ப பாட்டு பாடி அடிக்க போறாரு உன்னை.
ஐயோ எப்படி பாடுவாரு
வேட்டையாடு விளையாடு வெங்க போல நீ என்ன மாட்ட யார் பாடு?
இவர் பாடு. இருங்க ஐயா இருங்க.
போடுப்பா.
யாரு பாடு?
அவன் போடுறதும் இவர் போடணும் அவன் பார்க்கணும் பாத்துக்கிறான். இப்போ என்னத்துக்கு போடுப்பா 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 நீங்கிறான் அவன்.
இல்ல இல்ல இல்ல, அவருக்கு வேதனையா இருக்குது, நமக்கு இந்த சான்ஸ் கிடைக்கலையே, கிரியாட்டி தான்.
குட்டி வா சாமி, நீ தான் வாயேன்.
வேணாம் வேணாம், என்னத்துக்கு
ஏறினா என்ன ஆகும்? குடி குடி தான் போகும்.
போடு.
எதுல விட்டேன்? அதனால இவங்க தங்கச்சி நல்ல பொம்பளை பாவம் செத்துடுச்சாமே. ஒரு போன் பண்ணக்கூடாதுடா. ஒரு கெட்டதுக்கு போகணும் நல்லதுக்கு போகணும்னா கூட சரி. உனக்கெல்லாம் என்ன
அடியா நீ அடியா, நீ அடியா நல்லா அடியா போடு குமுறியா அடியா உன்ன அடியா. மனசுல வெறி ஏத்து, மொத்த சுத்த அந்த வெறி மொத்தத்தை கையில ஏத்துக்கோ. போடு அது நச்சு நச்சாடி
வேகமா அடிக்கிற, ஏன் வேகமா அடிக்கிற? வேகமா அடிச்சா
போடு.
வேகமா அடிக்கிற?
ஏய்
அவன் வேகவே மாட்டாங்க. போய் சொல்லிடுவேன் தலைவர்கிட்ட.
நீ அசிங்கம் பண்றான் அவுத்துட்டான். ஏப்பா ஐயோ
என்ன தேடுற?
ஏங்க என்னங்க காணோம் இந்த முந்தானி?
என்னது காணோம்?
முந்தானி யாருக்கு போட்டியோ?
ஏ
ஐயோ என்ன அது பாய்க்க யாருக்கு? ஐயோ அது எங்க போய் மாட்டிக்கிறோம் பாய்ங்கள. ஐயோ எங்கெங்க போய் சுத்திங்கிறாங்க
முந்தானி
பாய்ங்க.
விடுறா, அம்மா டென்ஷன் பண்ணி இது பண்றான்.
உர்றாவா?
அப்படியே சொல்லு. போடு மாமா. மாமா போடு, விடாத.
ஏய் இதுக்கு மேல அடிக்கூடாதுங்க. அடிக்க சொல்லு இப்போ.
ஐயோ எப்பா இந்த பஸ் ஸ்டாண்ட்ல சுத்துமே அது மேரிக்கு இதுக்கு.
அதே மாதிரி இருக்குது பாரு. ஏப்பா பஸ் ஸ்டாண்ட்ல கிச்சுக்குது மத்தியில. போடு விடாத. ஏய் கம்முனு.
பெண் என்ன அடக்க ஒடுக்கமா இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரு பார்சலுக்கு ரெண்டு பார்சல் தூக்கிறேன்.
அதே போடு.
உன் தாலி தொண்டியை காப்பாத்துறடா.
ஏம்மா உங்களால
உன் தொண்டி என்னடா உன் தொண்டின்னு வேகமா அடிக்கிறாங்க அண்ணா, வேகமா அடிக்கிறான்.
கூப்பிட்டு உங்களால கூப்பிட்டு
நடிப்பு தானே, நடிப்பு தானே, நடிப்பு தான்டா.
அங்க அடிக்காத, அங்க அடிக்காத.
உள்ள வாடா பையா, டோரா.
ஏ அங்க அடிக்காதப்பா, நேரியாப்பா. ஐயா hello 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 hello. ஆய் போற போற உங்களால கூப்பிட்டு அடி வைப்பா. ஏப்பா விடுப்பா விடுப்பா, அப்புறம் நாளைக்கு உன்னை மாத்த போறாங்க விடு.
நாளை நமதே
ஆயத்தான்
நாளை நமதே கரகத உருண்டாலும்
இன்னைக்கு எந்த
அதை போட்டு போட்டு அடி. போடா போடா, வேகமா அடிக்கிறான்ப்பா. சுருக்கு சுருக்கு.
அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க.
ஏய், நீங்க தான் மிச்சுக்கணும் ஆம்பளை ஆம்பளைன்னு.
ஏய், இடி இடிக்கிறான், நான் சொல்றேன்.
நாடகமே என்ன அடிச்சுட்டா இடி இடிக்கட்டும், மழை பொழியட்டும். பாரா
அம்மா போம்மா போ.
அடிக்கிறதுனா இங்க பாரு.
அதே மாதிரி வீசி கொடுத்தாங்க.
போடு குமுறு
ஏமாம்மா ஏங்க கால் போடுங்க.
என்னத்து கால் போடு? எப்போ அவசர போற காலை போட சொல்றேன்.
போடு குமுறு குமுறு. அம்மா தடி சாத்துமா, அம்மா தடி சாத்துமா. சரி நேரம் நெருங்கி விட்டது. வாருங்கள்.
ஐயோ வேண்டாம்.
ஆனா நல்லா காட்டுவாப்பா குத்துறதுக்கு. சூப்பர். எல்லாம் பயந்துன்னு ஓடுவாங்க. ஆய்வா
ஓ அத்தா,
நடிப்பான். எனக்கு ஓ பிடிக்காது. அத்தான்
ஏன் அவரு இறந்துட்டாரே, அவர்கிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன்.
ஓ கூப்பிடு, வருவார் பாரு.
ஓ
ஏய் அத்தான் அத்தான் கூப்பிடு.
ஏய், இரிட்டேட்
அவன் வாயிலே தூக்கணும். அது என்ன பண்ணுறது?
என்னங்க ஒரு பொய் சொல்லிட்டேங்க.
ஆ நின்ட்டார், என்னன்னு கேட்குறாரு. ம் ஏய் கத்தி அங்க வை.
என்ன விஷயம்னா, நான் ஒரு 4 பேரை வச்சிருந்தேங்க.
யாரான்னு கேட்குறாரு. ஒண்ணு
ஆமா ஆமா,
மின்றிமா
பால்காரு, மிலிட்ரிக்காரு, அப்புறம்
பஸ்
அதான்டா டிரைவரு, மிலிட்ரிக்காரு, ஹெல்ப்பரு,
பால்காரன்.
பால்.
இதுல இருந்து என்ன தெரிஞ்சு உனக்கு?
இவங்க ஆட்டம் பார்க்கலம்மா. நான் யாரை வச்சிருந்தேன் எவரை வச்சிருந்தேன் இதை பார்த்துருந்துக்கிறாங்க போல.
கரெக்டா நோட் பண்ணிக்கிறாங்க. ஆமால எங்கேயும் நவுற முடியாது நீ. ஏய் கத்தி அங்க வை.
இதோ வச்சுக்கின்ற அதோட
ரத்தம் பின்னாடி வரும். நாங்க நேக்கா குத்துவோம்.
வாழ்க்கையில நிஜமா சொல்றேன், எல்லாருமே கடைசியில குத்திட்டாங்கன்னா இப்படிதான் என்ன மாதிரி இருக்காது உன்ன மாதிரி இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போவாங்கன்னு நினைப்பீங்க. ஆனா நான் உண்மையை மட்டும் பேசி
இந்த கத்தியில குத்திட்டாங்க, அது மாதிரி பேசு.
வாழ்க்கையில இப்படி என்னடா ஓவரா நடிக்க கூடாதுடா.
ஆ ஏமா அதுக்கு நிமிட்டா ஒரு 90 அடிச்சுட்டு நடிய ஏன் ஓவர் ஆகுது?
ஓவர்னா ஓவரா போட்டு நடிக்கிறது இல்ல.
அப்போ போலீஸ்கார் ஓவர்ன்றா அதுவா? அப்போ கிரிக்கெட்ல ஓவர்ன்றா அதுவா?
நீ அளவுக்கு மிஞ்சி பேசுற.
நான் மிஞ்சும் பார்த்தா
அதனால உண்மையை மட்டும் சொல்லிட்டு போறேன், வாழ்க்கையில பொய்யை மட்டும் பேசாதீங்க. ஏன்னா ஒரு பொய் சொன்னா இன்னொரு பொய் இன்னொரு பொய் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா போயிட்டே இருக்கும். அதனால லைஃப்ல உண்மையா மட்டும் பேசுங்க. ஆனஸ்டடா வாழ்ந்துட்டு போனா நான் லைஃப் நல்லா இருக்கும்.
நோ ஆனஸ்டடா நம்ம அது சொல்ல வந்தாங்க.
நேர்மையாக.
ஆயாக்கு தெரியுமா? நான் ஆனஸ்ட். ஆ பாத்தியா?
எனக்கா
ஆ பார் படி
இவன் என்ன அப்படி
கீசன் கேட்கிறா? சீக்கிரம் வாயா உள்ள.
என் பேங்க் பேங்க் பேங்க்
உன் பேக்லையா?
என்ன கீழே வைக்கிற?
அவங்க தான் பேக்கில் சொன்னேன்.
ஏய் பேங்க் இந்த பேங்கே தான் பாப்பீங்களாடா?
ஓ பேக்குன்னா அதான் பேக், வேற என்ன பேக்கா?
ஏய் என் பேங்க்ல வைக்கலாம்.
ஓ பேங்க்லையா?
ஆமா, அதனால வா.
அவங்க பேங்க் தான் ஏடிஎம் மாரி. அது நம்ம ஓணுன்னா எடுத்துக்கலாம், இல்லை வைக்கலாம்.
அவனுக்கு மேரீடா?
இல்லை பொண்ணு இப்போ தான் பார்த்துங்கிறாங்க. ம் அதான்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா பொண்ணு இப்போ தான் பார்த்துங்கிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல பார்க்க வேணாம்.
ஓ ஓஹோ ஓஹோ சரிதான்.
அந்த தம்பி என்ன சொன்னா, அவங்க நம்பர் எனக்கு தெரியும், என்கிட்ட இருக்குதுக்கா அப்படின்னு சொன்னான். சொன்னியா சொல்லியாடா?
நம்பர் தானே?
பார்த்துக்கோ.
அவர் எந்த நம்பர் சொன்னார் தெரியுமா? வார்டு நம்பர் சொன்னார் அவரு.
ஆ ஓகேடா, thank you, I love யூடா. இவனை மாதிரியே இருக்கிறடா நீ கூட. இவன் கூட அந்த மாதிரி தான் யாருன்னா பார்த்தாங்கன்னா இந்த வேலையை தான் பார்ப்பான்.
தேவடியா.
அவனுக்காக என்ன வேலை செஞ்சீங்க?
என்னன்னு சொல்றேன்.
அதனால உண்மையை மட்டும் சொல்லிட்டு போறேன். வாழ்க்கையில நேர்மையை மட்டும் வாழுங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவளா சொல்றா நம்ம கேட்கறதா நினைப்பீங்க. ஒரு விஷயத்தை அனுபவப்பட்டா மட்டும்தான் தெரியும்.
எல்லாம் சாகும்போது தான் சொல்லிக்கிறாங்க.
அதனால வயசுல பெரியவங்க சொல்றது கேளுங்க. ஏன்னா அவங்க அனுபவசாலிங்க சொல்றது ஒரு விஷயம் எதுனா ஒரு நல்லது இருக்கும்னு நினைக்கணும்.
இல்ல ஒரு பொம்பளைன்னா எவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க பார்த்து தெரிஞ்சுக்கோ. பாரு, அவங்க லெவல்லாம் கேட்கறாங்க, காலை வச்சு ஆட்டிங்குது அந்த அம்மா.
காரி முஞ்சி போட்ட காரி முஞ்சி போட்டு என் பேரே கெட்ட பேர் ஆக்குறடி நீ எல்லாம்.
நாடு தான் கெட்டு போச்சு.
நீ வந்தாலும் வந்த மொத்தம் குடிச்சாரா போயிடுச்சு.
ஏடி அப்படி நான் வாயில போட்டு தண்ணி ஊத்திக்கிறேன்.
ஆமா என்னடி ஒண்ணு ஏ போடிட்டே நல்லா வெளி சொன்ன வெக்கம் உள்ள போன தூக்கு.
அவங்க வேற ஏதோ சொந்தத்தை பேசிக்கிறாங்க.
அதனால
எடுத்துரு. எதுக்கு இந்த ஜென்மம், எதுக்கு இந்த போயப்பு?
சரி வீடு. ஏய் பேச வந்தது என்ன மறந்து கொடுத்து எதுல விட்டேன்?
நீ தடி கூப்பிட்ட என்ன?
அது அதில் தான் விட்ட
அதனால உண்மையே சொல்றேன், பொய்யை மட்டும் பேசாதீங்க. நான் பொய் சொல்லி பொய் சொல்லி எப்படிலாம் வாழலாம் நான் நினைச்சேன். நான் நினைச்சது எல்லாமே
ஈரமாயி போச்சா? இல்ல, நினைச்சதெல்லாம் ஈரமா தான் ஆகும்.
நினைச்சது ஐயோ நினைக்கிறது இல்லடா, நல்லா சிந்திக்கணும்.
என்ன வருமா ஜாம் மாரி ஒரு ஜூஸ் குடிக்குதா குடு.
உள்ள போய் சிந்திப்போம். அதனால சிறிது நேரம் யோசிச்சு பார்த்து எந்த வேலை இருந்தாலும் செய்யுங்க. பின்னாடி போய் யோசிக்கிறதோட அந்த வேலை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க.
ஆமா ஆமா, நடு ரோட்ல போயிருந்தீங்கன்னா பஸ் வரும். நீங்க அப்ப இப்படி போலாமா அப்படி போலாமா நல்லா யோசிச்சுட்டு அப்புறமேட்டு போங்க. பஸ் வேற மேலே ஏறி போயிருந்தீங்க.
அப்படிலாம் இல்ல, நடு சென்டர்ல போறதுக்கு முன்னாடி யோசிங்கன்னு தான் நான் சொல்றேன். இவன் டாபர் இவன். அதனால உண்மை மட்டும் பேசுங்க, உண்மையா வாழுங்க. ஒரு பொய் சொல்றீங்களா, அந்த பொய் கூட நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன்னு கூட அவங்க காலில் விழுந்து கேட்கறது தப்பே கிடையாது. தவறான வார்த்தை எதனா பேசுனா மன்னிச்சிருங்க. நான் வாரேன். ஏ டாபரு.
தேவடியா போய் விட்டா தேவடியா. ஆனா இனிமே கஷ்டம் யாருக்கு தெரியுமா? யமனுக்கு தான். பாவம் என்ன பாடு போட போறாங்க. சரி சரி இருக்கட்டுமா, கெட்டவங்களாம் போய் சேர்த்துட்டாங்க. ஏம்பா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு இந்த நாட்டை நீ முடி சூட்டிமா.
ரெண்டாவது.
சொன்ன மாதிரி.